Welcome to Sj vershini. இன்றைக்கி நம்ம சங்குப்பூ எத்தனை கலர்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாமுங்க. இப்போது ஃபஸ்ட்டாக வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து இங்கே ஒயிட் கலரில் நான் வச்சுருக்கேங்க. சிங்கிள் பெட்டல் தான். பாருங்கள், நிறைய பூத்துருக்குது. இங்கே பாருங்கள், சிங்கிள் பெட்டல் இது நிறைய பூத்துருக்குதுங்க. ஸோ இந்த சைட்லேயும் இங்கேயும் பூத்துருக்குது. வாங்க காட்டுறேன். இந்த பாருங்க, இங்கே பாருங்கள். இப்போ இந்த சைடில் ஃபுல்லாக நான் நெட்டு மாதிரி போட்டிருக்கேன். நிறைய வந்திருக்கு. அதில் சீட்ஸும் நிறைய வந்திருக்குங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சீட்ஸ் வந்து சங்குப்பூ சிங்கிள் பெட்டல் எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ இது ஃபுல்லாக வந்து நல்லா பாருங்கள் எவ்வளோ இருக்குது சிங்கிள் பெட்டல். இப்போ இது பக்கத்துலேயே நான் வந்து என்னென்னா பர்பிள் கலர் அடுக்கு பாருங்கள். நல்லா இப்போ தான் சீடு வந்து ஒன்று ஒன்று மெச்சூர்ட் ஆகிட்டே இருக்குது. பர்பிள் கலர் அடுக்கு வந்து நான் வச்சுருந்தேங்க. இப்போ பக்கத்தில் இது சீட் போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த பர்பிள் கலர் அடுக்கு பூத்துருந்ததுங்க. ஸோ நான் அந்த சமயம் எடுக்க முடியல. இப்போ வந்து பாருங்கள், சிங்கிள் பெட்டல் பூத்துருக்குது. ஏன்னா இது அடுக்கு தான். இப்போ பக்கத்துலேயே வந்து ஒயிட் கலர் இருக்கிறது இல்லையா, அப்போ அதுலேயே இயற்கையாக நேச்சுரலாகவே பாலினேஷன் ஆகிருக்குங்க. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா கலரு? Purple colour. Back சைடில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? ஓ, கையிலே வந்துருச்சு. இப்போ தெரியும் பாருங்கள். இது வந்து பர்பிள் கலரு, ஒயிட் கலரு பக்கத்துலேயே வச்சதுனால அது பாலினேஷனுக்கு இப்போ நமக்கு இது போல் வந்திருக்குங்க. இப்போ அடுக்கு வந்து இங்கே பூத்துருக்கு பாருங்கள், அடுக்கு. இது இன்னொரு வாட்டி நிறைய மொட்டு, இப்போ இந்த மொட்டு இங்கேயும் வந்திருக்குது. நான் மொட்டு இந்த பூ பூக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இன்னொரு ஒரு பக்கம் நல்லா மொட்டு வந்திருந்ததுங்க. சாரி, நல்லா பூத்துருந்தது. அதுவும் நான் வந்து சீடுக்காக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ எங்கே இருந்ததுன்னா, இது ஒயிட்டும் பிங்க்கும் மிக்ஸ் ஆனதுனால இது வந்து இது போல் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், என்னோடய கை தெரியுதா? இந்த இடத்துல பாருங்க, ஒரு நாட் போட்டு கட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? இது பூ காஞ்சி போச்சு, இதில் போட்டு கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இது சீடுக்காக, இது ஐடென்டிஃபிகேஷனுக்காக நான் இதை வச்சுருக்கேன் இந்த இடத்துல. பாருங்கள், நிறைய ஒயிட்டு தான் வந்திருக்கு இந்த சைடில். அப்படியே இங்கே வாங்க, இதையும் பார்த்துடலாம். இது வந்து அமர்லிலிஸுங்க, அமர்லிலிஸ். இங்கே பாருங்கள் சங்குப்பூ. இப்போ ஒயிட் வந்து ஒரு சமயம் நமக்கு சங்குப்பூ இல்லாமல் இருந்தது, இப்போ நிறைய வந்துருச்சுங்க. பூ பாருங்கள், இங்கே எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. அங்கே பறிச்சிடல.
இங்கே பாருங்கள், நான் தூரமாக தான் வச்சு காட்டுறேன். இந்த சங்கு பூக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுவும் அதே தான், ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம நெட்டுக்குள்ளே அப்படியே வந்துட்டோம். வாங்க அப்படியே நம்ம கார்டனையும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்துலையும் ஒயிட் கலர், இந்த இடத்துலையும் ஒயிட் கலர் ஃபுல்லாக இருக்குது. என்னங்க ஒயிட் கலரே காமிச்சிட்ருக்குறீங்க, வேறு கலர் இல்லையா அப்படின்ற மாதிரி தோணும். இருங்க காட்டுறேன். இப்போ நம்ம அந்த நெட்டு மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ப்ளூ கலராக இருக்குது, சைடில் கொடியெலாம் இருக்குது பாருங்கள், ஹேங்கிங் பிளான்ட்டு, டோட்டல் ஒயிட். இப்போ நம்ம அந்த உள் சைடில் இருந்தனால இப்போ அப்படியே வெளியே வந்துட்டோம். இப்போ இந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் மல்டி கூட இருக்குதுங்க. ப்ளூ கலர் எல்லாம் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சதுனால எல்லாம் என்னென்னா சிங்கிளாகவும் மல்டியாகவும் பூத்துட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், டார்க் கலர். இது மழை துளி விழுந்ததுனால எல்லாம் ஒன்றா. இந்த பாருங்கள், இது டார்க் ப்ளூ சரிங்களா. இது ஃபுல்லாக இந்த செடி மேலே இது பந்தல் போட்டு விடணும். இது ஃபுல்லாக அப்படியே அமர்ந்திருக்குது, டார்க் ப்ளூ. அடுத்தது ஒயிட் அடுக்கு இருக்குதுங்க, அதையும் காட்டுறேன். இப்போ வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கை ப்ளூ பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஸ்கை ப்ளூ அப்படியே இது மேலே படர்ந்து போயிட்டுருக்குது பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், கருகப்பிலை செடியில் அப்படியே படர்ந்துட்டு போயிட்டுருக்குறாங்க. இவங்க ஸ்கை ப்ளூங்க. இப்போ இது எல்லாமே இங்கே பாருங்கள், மொதல் நாள் அன்றைக்கி பூத்துருக்குறாங்க. ஏன்னா ஒட்டுக்க எல்லா கலர் பூக்கிற மாதிரி இருக்குது. சமயம் எடுத்துடலான்னு பார்த்தா நமக்கு முடியல. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சது காலையில். ஸ்கை ப்ளூ இதுவும் சீட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஸ்கை ப்ளூ பாருங்கள். கலருக்கு வந்து வெயிலில் இருக்கும்போதும் நிழல் இருக்கும்போதும் எப்படி வந்திருக்கு பாருங்கள். காலையில் ஃபுல்லாக மழைங்க. இப்போ கொஞ்சம் கேப்பாக இருந்தனால தான் இப்போ வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். ஸ்கை ப்ளூ பார்த்தோமா, டார்க் ப்ளூ கலர் பார்த்துருக்குறோம். இங்கே பாருங்கள், டார்க் ப்ளூ பார்த்தோம், லைட் ப்ளூ பார்த்தோம். அது சிங்கிள் பெட்டலில் வந்து லைட் ப்ளூ சிங்கிளில் பார்த்தோமா. அடுத்து ஒயிட் கலர் சிங்கிள் பார்த்தோம். அப்புறம் பர்பிள் வந்து சிங்கிளாக இருக்குது, அது பாலினேஷன் ஆகி வந்திருக்குது. ஆனால் அது மல்டி தாங்க. நான் அதையும் காட்டுறேன், பூக்கும்போது காட்டுறேங்க.
இங்கே பாருங்கள், இது காஞ்சிருக்குது இல்லையா, லீஃப் மறைக்குது. இதை பாருங்கள், காஞ்சிருக்குல்ல, இது வந்து சீட் விட்டதுன்னா நமக்கு பர்பிள் கலர் இதுங்க. இப்போ இங்கேயும் பாருங்கள், அடுத்தது இது பூத்து காஞ்சிருக்குது. அடுத்தது இது மொட்டு, இது மல்டி பெட்டலுங்க. இப்போ இந்த பிளான்ட்டு தாங்க இது ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஒயிட் அடுக்குங்க. இந்த பாருங்கள், இது ஒயிட் அடுக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்து இங்கே இருக்கிற ப்ளூ கலர் வந்து அடுக்குங்க. இங்கே அப்படியே நிறைய இருக்குது. மணி பிளான்ட்ஸும் நிறைய இருக்குது. அப்படியே கொடியில் ஸ்ப்ரெட்டாக ஏறிட்டே போகுது. இங்கே பாருங்கள், அடுக்கு அடுக்குங்க. இதுவும் அடுக்கு தான். இன்னும் பூ நல்லா பெருசாக வரும். கொஞ்சம் நிழலாக இருக்கிறதுனால இப்படி இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பார்த்துக்கோங்க. இந்த கோலியஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. மணி பிளான்ட்ஸும் இருக்குது. சிலது வந்து கட்டிங்ஸாகவும் கொடுப்பேன், சிலதெல்லாம் வந்து வேரோட ரூட்டோடவே கொடுத்துருவேன். இப்போ பாருங்கள் எத்தனை இருக்குது பாருங்கள். இது வந்து கேசவர்த்தினிங்க. இது கேசவர்த்தினி. இதெல்லாம் கோலியஸுங்க. இதில் பாட்டில் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் கோலியஸு, கேசவர்த்தினி. உங்களுக்கு இதெல்லாம் கூட வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு வாங்கிக்கலாமுங்க. இதில் நல்ல பெரிய பிளான்ட்டு. இது கட்டிங்ஸ் வச்சாலுமே வருங்க இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஓவரால் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதுலேயே சீட் போட்டு நம்ம பிளான்ட்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இந்த போல் பிளான்ட்ஸ் தான் வந்து நான் ரூட்டோடு கொடுத்துருவேனுங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு கலருங்க. அப்புறம் இது ஒரு கலராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதே பாருங்கள். அடுத்த இது, அடுத்த இது, அடுத்த இதுங்க. இது ஒன்று இருக்குது. அடுத்து இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நான் வந்து சீட் கொஞ்சம் போட்டு ஒரு இதில் இப்போ தான் வளர்த்திட்டு வரேன். இங்கே பாருங்கள், இது போல். ஏன்னா நம்ம பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு ரொம்ப கிளார் அடிக்குதோ வெயிலுக்கு, இருங்க இந்த பாட்டில் தானே வச்சுருக்குறோம், நிழல்ல வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஓ இங்கே பாருங்கள், இப்போ இது எப்படி மல்டி பெட்டலாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் தெரியுதுங்களா?
இப்போ இது சீட் போட்டு வளர்ந்ததுங்க. இப்போ ஏன்னா இது போல் ஒன்று ஒன்றா நான் செப்ரேட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா இது பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வளருதுங்களா, அது வந்து பாலினேஷனில் கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுது. ஏன்னா ப்ளூ கலர், பர்பிள் கலர். இப்போ பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சிங்கிள் பெட்டலாக இருக்கிற ஒயிட் கலர் வந்து மல்டி பெட்டல் நமக்கு பர்பிள் கலர் இருந்ததுனால அது எப்படி சிங்கிள் பெட்டலாகவே வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், அதே போல் இது இருந்த கொஞ்சம் சீட்ஸ் எடுத்து நம்ம அதை கொஞ்சம் ப்ரொபகேஷன் பண்ணணும் இல்லையா. இங்கே பாருங்கள், இது பூ காஞ்சு வந்திருக்குது. ஸோ சீடு இதில் இன்னும் இது ஆகலை. இப்போ இந்த இது காஞ்சு வந்திருக்கு பாருங்கள், இதுவும் மல்டி பெட்டல். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? கலரு காஞ்சு போயிருக்குது. இது வந்து சீடு வந்து இதை அப்படியே செப்ரேட் பண்ணிடலாம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருந்தேன், இது போல் க்ரோ பேக்கில் கொஞ்சம் நம்ம அந்த கலாடியம்ஸ்லாம் போட்டு வச்சோம் இல்லையா, அது போல் இதை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். தனித்தனியாக நம்ம செப்ரேட் பண்ண சீடுக்காக நான் தனியாக தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இது வந்து என்னோடய இதுக்காக நம்ம நிறைய கொடியில் ஏற்றிட்டோம். வாங்க அது இந்த சைட்லேருந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய இது போல் வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இது போல் ப்ளூ கலர் எல்லாமே கலர் கரெக்டாக உங்களுக்கு காட்ட முடியல, எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்திருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தாவே தெரியும் ஃபுல்லாக அந்த நெட்லெல்லாம் அப்படியே படர்ந்துருக்குதுங்க. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன், ஒன்று ஒன்றா நான் செப்ரேட் பண்ணி செப்ரேட் பண்ணி, ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நான் வேலைக்கு போயிட்டுருக்குறேங்க. நான் வீட்டில் இருக்கிறம்போது தான் பார்த்துட்டு அதை ஐடென்டிஃபிகேஷன் இப்போ நூல் வந்து கட்டி இருக்கிற மாதிரி காமிச்சேன் இல்லைங்களா, அது போல் தான் நான் கட்டி வச்சுருந்துட்டு அதில் சீடு அந்த மாதிரி ஒரு சீடு எடுத்து தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இது போல் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காட்டுறதுக்காகவே நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ இத்தனை கலர்ஸ் இருக்குதுங்க. அப்படி வேணுங்கிறவங்கன்னா நான் இதே போல் செப்ரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க. Thank you friends.